Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், சிஎஸ்கே தான், MS Dhoni தான். எஸ், என்ன பேச போகிறேன் தெரிஞ்சிருக்குமே. நேற்று ஃபுல்லாக சோஷியல் மீடியாலே வெரி ட்ரெண்டிங், பரபரப்பாக இருந்தது. நிறைய ஸ்பெகுலேஷன், நிறைய ஃபேன்ஸ் ஓரிடு. ஏன்னா MS Dhoni ஒரு போஸ்ட் ஒன்று போட்டார், பா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். Can't wait for the new season and the new ரோல்னு அப்போஸ்ட்ரஃபியில் போட்டிருந்தார். ஸ்டே டியூன்டு அந்த ஒரு இது சென்டென்ஸை வந்து பல பேர் பல விதமான போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. என்னைய நேற்று நிறைய பேர் என்ன கபடி வீடியோலாம் வந்து போட்டாங்க, சார் தோனி என்னமோ சொல்லியிருக்காரு, என்ன என்ன பண்ண போறாரு, என்ன நியூ ரோல் சொல்லுங்க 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 அப்படின்னு என்ன பண்ண நிறைய பேர் கேட்டீங்க. ரைட், எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை அதை ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஒப்பீனியன் டிஃபர் ஆகும் கண்டிப்பாக. நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சி, MS Dhoni வந்து is such a private person. அவர் ஜாஸ்தி வெளியிலலாம் வந்து விஷயத்தெல்லாம் ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்க மாட்டார். பெரிய பெரிய டெசிஷன்லாம் டக்கு டக்குன்னு எடுத்துருவார். உதாரணத்துக்கு ஒன்று சொன்னால், ஒரு டெஸ்ட் கேப்டன்சி விட்டதே பாருங்களேன். டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வந்து நாலு டெஸ்ட் மேட்ச் விளையாட இந்தியா போச்சு ஆஸ்திரேலியாவுக்கு. ஃபர்ஸ்ட் மேட்ச் அவர் விளையாடல இன்ஜுரின்னு. விராட் கோலி தான் கேப்டன்சி பண்ணார் அடிலைட்டில். நாற்பத்தெட்டு ரனில் தோத்துட்டாங்க அதை. ரெண்டாவது டெஸ்ட்டு மூணாவது டெஸ்ட்டு கேப்டன்சி பண்ணார். ரெண்டாவது டெஸ்ட்டு வந்து நாலு விக்கெட்டில் தோத்துட்டோம். MS Dhoni தான் கேப்டன் பிரிஸ்பனில். மூணாவது டெஸ்ட்டு ட்ரா ஆயிடுச்சு, அதுவும் MS Dhoni தான் கேப்டன் மெல்பர்னில் Boxing Day test match two thousand ஃபோர்டீனில். Test match முடிஞ்ச உடனே சொல்கிறார், நான் ரிட்டையர் ஆகிட்டேன் டெஸ்ட் மேட்ச்லேருந்து, நான் will not play test match anymore. Middle of the series such an high profile player, யா இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணதே கிடையாது. பொதுவாகவே ஏஷியன் கண்ட்ரீஸில் எல்லா பிளேயரும் கழுத்து பிடிச்சி தாலும் போன்னு போக மாட்டாங்க. இவர் டக்குன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரா, அது அதுக்கப்புறம் விராட் கோலி டுக் ஓவர், அது வேற விஷயம். எந்த அளவுக்கு அவருக்கு சப்போஸ் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் டெஸ்ட் மேட்ச்ல இருந்து அவர் ரிட்டையர் ஆயிருந்தாருன்னா, சச்சின் டெண்டுல்கர் லாஸ்ட் டெஸ்ட் மேட்ச் விளையாண்டப்போ என்ன ஃபேர்வெல் கொடுத்தாங்க பார்த்துருப்பீங்க. பெரிய பெரிய ஸ்டார் பால்ட்டு எல்லாருமே வந்தாங்க. அவருக்கு சென்ட் ஆஃப், you know கிரவுண்டை சுற்றி வர்றதாகட்டும், பிரமாதமான ஸ்பீச்லாம் இருந்தது. அதெல்லாம் எதுவுமே இல்லை. நோ எக்ஸ்பிளனேஷன், நோ செலிப்ரேஷன், டக்குன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டார். ஸோ அதனால அவர் வந்து ரொம்ப ப்ரைவேட்டான person, he will not disclose. அதுவும் ரெண்டு நாள் முன்னாடி டோர்னமெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மூணு வாரம் முன்னாடி my new ரோல்னா அது நிறைய பேர் நீங்கள் கொலை பண்ணது அர்த்தம் இருக்குது. ரைட், ஸோ இப்போது என்னோட வெர்ஷனை சொல்கிறேன், என்னவா இருக்கலாம்னு. என்ன இருக்கலாம், கண்டிப்பாக அவர் விளையாடுவார். இல்லைன்னா இவ்வளோ பெரிய பில்டப் தேவையில்லை. போன சீசனே லாஸ்ட் சீசன் சொன்னார், கப்பு ஜெயிச்சதுக்கப்புறம் சொன்னார் க்ரௌடை பார்த்து நிறைய பேர் ஃபேன்ஸ்க்காக நான் உடம்பு ஒத்துழைச்சா நான் விளையாடுவேன்னு சொன்னதால தான் இப்போ விளையாட போகிறாரு. அண்ட் சர்ஜரிலாம் முடிஞ்சு ஃபிட் ஆயிருக்காரு. எவ்வளோ ஃபிட்னஸ்ன்னு நமக்கு தெரியாது, அவருக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, மேபி விக்கெட் கீப்பிங் விட்டுருவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா விக்கெட் கீப்பிங் வந்து இருபது ஓவர் நூற்றி இருபது பாலும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும், உட்காரணும், எந்திரிக்கணும், இன்னும் லெக் சைடில் ஜம்ப் பண்ணணும், ஆஃபில் ஜம்ப் பண்ணணும், ஸ்லிப்பில் ஜம்ப் பண்ணணும். டயரிங், இன்னும் லாட் ஆஃப் எனர்ஜி வேணும், ஃபிட்னஸ் ரொம்ப பக்காவாக வேணும். ஸோ அது ஒரு காரணமாக இருக்கலாம். மேபி ஜஸ்ட் ஆஸ் எ ஃபீல்டராக விளையாடுறாரு தெரியல, அது ஒன்றா இருக்கலாம். இன்னொன்று வந்து just play as a captain within the circle. Most of the captain circle உள்ள தான் ஃபீல் பண்ணுவாங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். விராட் கோலி மட்டும் தான் இந்தியாவுக்கு விளையாடும் போது கேப்டன்சியாக இருந்தாலும் மிட் விக்கெட் டீப்பில் இருப்பார். கோ தோனி தான் அங்கே செட் பண்ணிட்டு இருப்பார் ஃபீல்டில். ஸோ அப்போ ஆஸ் அ ஃபீல்டராக அவர் சர்க்கிளில் இருந்தால் எந்த அளவுக்கு ஒரு கேப்டன்சி எஃபெக்டிவாக இருக்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் விக்கெட் கீப்பராக இருக்கும்போது தான் அவரோட கேப்டன்சி, பொதுவாகவே விக்கெட் கீப்பிங் பண்ணும்போது தான் கேப்டன்சி ரொம்ப நல்லா இருக்கும். Because Dhoni வந்து as it is shrewd mind, cricketing knowledge heavy, three sixty degree கிரவுண்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். எல்லாத்தோட மேலே அவர் கீப்பிங் பண்ணுறதுக்கு முன்னாடி பேட்ஸ்மேன் வந்து விளையாடுறாங்களா, சில பேர் ஒரு அடி க்ரீஸ் விட்டு வெளில எடுப்பாங்க, சில பேர் leg stump guard, middle stump guard, off stump guard எடுப்பாங்க, திடீர்னு க்ரீஸ் விட்டு நவருவாங்க. அதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பாயிண்ட் அட்ஜஸ்ட் பண்ணுறதாகட்டும், ஸ்கொயர் லெக், மிட் விக்கெட் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுவார் தோனி. ஒரு இண்டிகேஷனும் சைகை மூலமாக சொல்லிடுவார் பவுலர்கிட்ட, பேட்ஸ்மேன் வெளில நிற்கிறாரு, அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுன்னு இப்படி கை காட்டுவார் க்ளவுஸில், இந்த பக்கம் போட்டு அந்த பக்கம் போட்டு. இதெல்லாம் கீப்பராக தான் பண்ண முடியும். வேற நீங்கள் ஃபீல்டராக இருந்தீங்கன்னா ஒரு பேட்ஸ்மேனே தான் பார்த்துட்டு இருக்க முடியும், என்ன பண்ண போறாருன்னு ஸ்டார்ட் எடுக்கணும். ஸோ அதனால அந்த ஃபுல் வியூ கிடைக்காது. கேப்டன்சி எந்த அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும்னு எனக்கு தெரியல. We have to wait and see. ஏன்னா விக்கெட் கீப்பிங் ரொம்ப முக்கியம். விக்கெட் கீப்பிங்னால தான் அவரை டிஆர்எஸ் சிஸ்டம் எடுக்கிறது ஆகட்டும் எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கு. அண்ட் வேற நேரம் முன்னாடி நிறைய பேர் சொன்னீங்க, சார் அன்னையுமே அவர் ஓப்பனிங் பண்ணுவார்னு நினைக்கிறேன் அப்படின்னு. நீங்கள் ஓப்பனிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா opening itself a specialist job. ஏன்னா புது பால் விளாடணும், நியூ பாலு, ஃபஸ்ட்டு ஆறு ஓவர் பவர் பிளே, பால் பயங்கரமாக மூவ் ஆகும், ஸ்விங் ஆகும். அண்ட் நியூ போலிங்கே ஃப்ரெஷ்ஷாக வருவாங்க போலர்ஸ், ஃபாஸ்ட் பாலர்ஸ் எதிர் டீமில். அது சப்போஸ் கீப்பிங் இருபது ஓவர் கீப்பிங் பண்ணிட்டு பத்து நிமிஷம் கேப்பில் வந்து ஓப்பனிங் பேட்டிங் பண்ணுறதுன்னா it's not possible at all. Running the between the wicket நிறையா இருக்கும். Is not younger anymore, is a good player, but middle order அஞ்சு ஓவர் ஆறு ஓவர் இருக்கும்போது வந்தால் தான் அவர் எஃபெக்டிவாக இருவார். போன சீசன் க்ரௌடுக்காக தான் அவர் சம்டைம் நம்பர் எட்டுலலாம் வந்து ரெண்டு மூணு சிக்ஸ் அடிச்சுட்டு போனார். ஸோ அதனால் ஓப்பனிங் பண்ணுறது I doubt. ஏன்னா இங்கே விக்கெட் கீப்பர் ஓப்பன் பண்ணி எனக்கு தெரிஞ்சு ஆடம் கில்கிறிஸ்ட் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக உலகத்திலே ரெக்கார்டு எடுத்து பாருங்க. பாக்கி நிறைய பேர் வந்தாங்க. மோங்கியெல்லாம் கூட நமக்கு விக்கெட் கீப்பிங் பண்ணி ஓப்பனிங்லாம் வந்தார். ஒன்றும் ஒன்றும் நடக்காது ஒரு காலத்தில். மோஸ்ட்லி விக்கெட் கீப்பர்லாம் மிடில் ஆர்டரில் தான் வருவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கேப்டன்சி விட்டுருவாரோ அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க, சார் என்ன நியூ ரோல், கேப்டன்சி விட்டு பிளேயர் விளையாடுவாரோ? அது டவுட். ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேயே என்ன ஆச்சுன்னு தெரியும். ஜ டோர்னமெண்ட்டுக்கு ஃபியூ டேஸ் முன்னாடி ஜடேஜா தான் கேப்டன், தோனி ஆஸ் அ பிளேயராக விளையாட போறாருன்னும் போது ஏழு மேட்ச் ஃபஸ்ட்டு ஏழு எட்டு மேட்ச்லேயே ஜடேஜாவோட ஃபார்மும் போய் பேட் பர்ஃபார்மன்ஸ் ஆகி அவர் ஸ்டெப் டவுன் பண்ணிட்டார் கேப்டன்சி. உடனே MS Dhoni டூக் ஓவர். அந்த தப்பை திருப்பி பண்ண மாட்டாங்க. ஸோ இதை சம்மந்தமாக தான் ஏதாவது இருக்கணும், பார்ப்போம். உங்களை மாதிரி நானும் ஆவலாக தான் இருக்கேன், அவர் என்ன புது ரோல் என்ன சொல்ல போகிறாருன்ட்டுன்னு. அண்ட் கண்டிப்பாக விளையாடுவார், பார்க்கலாம். ஸோ இந்த நாளில் ஏதாவது ஒன்று இருக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒப்பீனியன் கண்டிப்பாக சொல்லுங்கள். Opinion differs, it matters. நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமை நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.